Sandakozhi serial இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னும், ஆகஸ்ட் 12 எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வெற்றி வந்துட்டு எல்லா ரவுடியும் வந்து அவர் இருக்கிற இடத்துக்கு வந்து வர வைப்பாங்க. அப்போது கரெக்டாக வந்து சிலை திருடின அந்த ரவுடி வெற்றி முன்னாடி வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போது நந்தினி வந்து அந்த ரவுடிக்கு கால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கால் நாட் ரீச்சபிள்னே வரும். ரவுடியை கை காமிக்க சொல்லி வெற்றியும் சிவாவும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப தயங்கிக்கிட்டே வந்து கையை பின்னாடியே வச்சுருப்பாங்க. அப்போது திடீர்னு வந்து கால் வந்து ரிங் ஆகும். ரிங் ஆனதுமே வந்துட்டு அந்த ரவுடி வந்து, சார் எனக்கு ஃபோன் வருது, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வராங்க. நந்தினி அட்டென்ட் பண்ணதுமே, நீ சிலை திருடினதுக்காக உன்னை வெற்றின்னு ஒருத்தன் தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்கான், உன்னை நீ வந்து உடனே வந்து அந்த ஊரில் இருக்காது, ஊரை விட்டு வெளியில் ஓடிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சரிங்க மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு திரும்பவும் வெற்றி முன்னாடி போய் நிற்கிறாங்க. அப்போது வெற்றி வந்துட்டு கையை காமி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து கையை நீட்டுறாங்க. நீட்டும் போது பார்த்துட்டு சிவா இவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து கையை உதறி தள்ளிட்டு அந்த ரவுடி தப்பிச்சு ஓடுறாங்க. பின்னாடியே எல்லாரும் துரத்துக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே எல்லாரும் வந்து பஞ்சாயத்தில் வந்து என்ன இன்னும் வரல அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. போலீஸ் வந்துட்டு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது, 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட நாங்கள் வெயிட் பண்ண மாட்டோம், இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் சார் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஊர் தலைவர்லாம் சொல்லவே அவங்களும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே வெற்றி வந்து தப்பிச்சு ஓடின அந்த ரவுடியை எப்படியோ பிடிச்சி அடி அடி நடித்து உண்மையாக வர வைக்கிறாங்க. ஒழுங்காக உண்மையை சொல்லு, நீ தானே அந்த சிலையை வந்து திருடின, எங்கே வச்சுருக்கீங்க அந்த சிலையை அப்படின்னு அடி அடின்னு அடித்து கேட்குறாங்க. அடி தாங்க முடியாமல் அவங்களும் வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. அந்த சிலையை எடுத்துக்கிட்டு அந்த ரவுடியும் கூடவே கூட்டிகிட்டு வெற்றி வந்து நேராக வந்து அந்த கோவிலுக்கு வந்து போகிறாங்க. அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலெல்லாம் நாங்கள் வெயிட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து மகாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்களோட கையில் விலங்கெல்லாம் மாட்டுறாங்க. அப்போ கரெக்டாக வெற்றி வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. வெற்றியை பார்த்ததுமே நந்தினிக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடும். இவனை தப்பிச்சு ஓட சொன்னால் இப்படி மாட்டிக்கிட்டானே அப்படின்னு டென்ஷனாக பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே வந்ததுக்கப்புறமா வந்துட்டு இவன் தான் சிலையை திருடினவன் அப்படின்னு சொல்லி அந்த சிலையை வாங்கி வந்து ஊர் தலைவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து ஒத்துப்பாங்க, நான் தான் சிலையை திருடினேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் வந்து வெற்றிக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி தம்பி, உங்களால் தான் வந்து சிலை வந்து திரும்ப கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸால் எதுவும் பண்ண முடியாமல் போலீஸ் அங்கேருந்து போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் நந்தினி வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. வாசு வந்து நேராக போயிட்டு நந்தினியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே என்னதான் வெற்றி வந்து மகாக்கு ஹெல்ப் பண்ணாலும் வந்து மகாவோட கோவம் குறையவே குறையாது. என்னதான் இருந்தாலும் அவர் எனக்கு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காரு, அவரை நான் மன்னிக்கவே மாட்டேன், நீங்கள்லாம் அவரை ஏற்றுக்கிட்டாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்லாம் வந்து மகா வந்து ரொம்ப கோவமாகவே இருப்பாங்க. அதனால் வெற்றி வந்துட்டு மகா இருக்கிற இடம் பக்கமே போகாமல் தூரமாகவே நின்று எல்லாத்தையும் வந்து பார்த்துட்ருப்பாங்க.
அங்கே வந்துட்டு வாசு வந்து நந்தினியை பார்த்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் அங்கே நடந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேளை நாம் வந்து மாட்டிக்கல, எப்படியோ தப்பிச்சிட்டோம், இந்த பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ நந்தினி வந்துட்டு சொல்கிறாங்க, நான் வந்து அந்த சாமியாடியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசு வந்துட்டு சாயந்தரம் வந்து பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பூஜை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வாசு வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி சாயந்தரம் சாமியாடி வந்து விக்ரம் இருக்கிற இடத்த வந்து சொல்ல போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அப்படியா, அப்போனா நான் அந்த சாமியாடியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு மேடம் அப்படின்னு கேட்கும்போது நந்தினி வந்து அவங்களோட பிளானை வந்து சொல்கிறாங்க. அப்போ வாசு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மேடம், அக்னி அம்மனை நம்பி வந்தவங்க வந்து அக்னி அம்மன் கைவிடாது அப்படின்னு சொல்லும்போது பார்க்கலாம் கைவிடுதா இல்லையான்னு அப்படின்னு வந்து நந்தினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நான் அந்த சாமியாடியை பார்க்கணும்னு ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு சொல்ல அதே மாதிரி அந்த சாமியாடி வந்து நந்தினியை வந்து பார்க்குறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு அந்த சாமியாடிக்கு கொஞ்சம் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. நீ வந்து சாமி வந்து ஆடும்போது வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி தான் நீ வந்து மகா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லணும் அப்படின்னு அந்த சாமியாடிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிவிடுவாங்க. சாமியாடியும் வந்துட்டுருப்பார். அப்போ பூசாரி வந்து மகா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மா சாமியாடி வந்துட்டாரு, நீ வந்து உன் புருஷன் எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து கேளுமா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு மகா வந்து கேட்குறாங்க, சாமி என் புருஷன் விக்ரம் வந்துட்டு இப்போ எங்கே இருக்காரு, என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு எதுவுமே தெரியல. எனக்கு இப்போ அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு தெரியணும், அதுக்காக தான் நான் இந்த விரதமே இருந்தேன், எனக்கு அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் வெற்றி வந்துட்டு தூரமாக நின்று வந்து முனீஸ்வரன் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க. கடவுளே, ஏதோ வந்து தப்பாக நடக்கிற மாதிரி தெரியுது எனக்கு, நீ தான் காப்பாற்றணும், மகாக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு அவர் அங்கே வேண்டிட்டு இருப்பாரு. மகா இதை கேட்டதுமே சாமி அடி வந்து சொல்கிறாரு, ஏ கெட்ட எண்ணம் கொண்டவளே, பொய் பேசுறியா என்கிட்டயே அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் ரொம்ப ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. முதல்ல வந்து இந்த கோவிலை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சொல்கிற மாதிரி அந்த சாமியாடி வந்து சொல்கிறாங்க. அது கேட்டு எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆகிடுது. அப்போது அங்கே வந்து வெற்றிக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, திடீர்னு சாமி வந்துடுது. சாமி வந்ததுமே கையில் அருவாளோடு வந்து பயங்கரமாக ஒரு சத்தம் போடுறாரு. அது போட்டதுமே எல்லாரும் வந்து திரும்பி பார்க்குறாங்க. வெற்றி வந்துட்டு இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.